ஆற்றுல கொலுவில் பார்க் வைக்கிறதுக்கு தே என்னெல்லாம் சாமான் தேவையோ அது எல்லாமே ஆரியங்கவுடா ரோடில் உள்ள அயோத்தியா கல்யாண மண்டபம் பக்கத்தில் உள்ள எல்லா அது எல்லா பொருட்களுமே கிடைக்கிறது. அதாவது டிராஃபிக் போலீஸு, அந்த லைட்டு, அப்புறம் கூட ராட்டினம், சறுக்கு மரம், அப்புறம் மலை அதே மாதிரி வைக்கிறதுக்கு ஐஸ்கிரீம் வண்டி எல்லாமே கிடைக்கிறது. அப்புறம் வீடுகள் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடு, அக்ரஹார வீடு அப்படின்னு வீடுகளும் கிடைக்கிறது. ரோடு, ஃபென்ஸு, அதாவது எல்லாமே அழகாக பண்ணி வச்சுருக்கா. அதுக்கப்புறம் குட்டி குட்டி கார்ஸ், சேர், அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம ஒரு தீமாக பண்ணணும்னா அது மாதிரி அது மாதிரி குளம் வைக்கிற மாதிரி தெப்ப குளம் வைக்கிறதுக்கு, அப்புறம் கோபுரம், கோவில் கோபுரம் மாதிரி வச்சுருக்கா. இது எல்லாமே வந்து அந்த மாம் அயோத்தியா மண்டபத்தில் ஆரியகவுடா ரோட்டில் கடை போட்டிருக்கா. எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் பழ வகைகள், அப்புறம் ஃப்ளவர் வாஷு, அப்புறம் புல்வெளி மாதிரி வச்சுக்கிறது, நிறைய வகைகள் எல்லாமே கிடைக்கிறது. நம்ம எல்லாத்துக்குமே பைசா வேணும். முன்னாடிலாம் நம்ம ஆற்றுலேயே வந்து புல் இது வளர்த்து அதே மாதிரி பண்ணுவோம். ரோடெல்லாம் வந்து கறியை வச்சு போடுவோம். இப்போ எல்லாமே ரெடிமேடாக கிடைக்கிறது. அப்புறம் தெப்ப குளத்தில் போடுற தாமரைப்பூ, லில்லிப்பூ, அதே மாதிரி வகைகளும் கிடைக்கிறது. தோரண வகைகள் எல்லாமே இந்த கடைகள் எல்லாம் ரெடி ரெடியாக போட்டிருக்கா. நம்ம வாங்கின்னு போக வேண்டியதான் நம்மளோட வேலை. நான் எங்கள் ஆற்றுல எப்படி பார்க் பண்ணியிருக்கேங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you for வாட்சிங் my channel.